அரியுமல்ல வயனுமல்ல வலப்புறத்திலப்புறம் கருமை செம்மை வெண்மையைக் கடந்து நின்ற காரணம். பெரியதல்ல சிறியதல்ல பற்றுமிங்கள் பற்றுமிங்கள் துரியமும் கடந்து நின்ற தூர தூர தூரமே.
Om Namashivaya. அரியுமல்ல அயனுமல்ல அப்புறத்தில் அப்புறம். மெய்ப்பொருள் விஷ்ணுவுமல்ல பிரம்மாவுமல்ல. விஷ்ணுவாலும் பிரம்மாவாலும் அடிமுடி காண முடியாமல் அப்பாலுக்கு அப்பாலாய் நின்றவன் ஈசன். அவன் அதுவாகி அப்புறத்திற்கு அப்புறமாக இருப்பவனும் அல்ல. கருமை செம்மை வெண்மை கடந்து நின்ற காரணம். கர கருமை செம்மை வெண்மை நிறங்களை கடந்து நின்ற சோதியாகிய காரணப் பொருளாகி நமக்குள்ளேயே இருக்கின்றான். அச்சிவனை சீவனாக கருமையிலும் சிகப்பு வெள்ளை அணுக்களிலும் கலந்து நின்று உயிரும் உடலும் இயங்க காரணமாக இருக்கின்றான். அவனுடைய திருவடிகளை நமக்குள் இருப்பதை உணருங்கள். பெரியதல்ல சிறியதல்ல பற்றுமின்கள் பற்றுமின்கள். அது பெரியதுமில்லை சிறியதுமில்லை, யாவிலும் நடுவாயிருப்பது. அப்பாதத்தையே பற்றி நின்று தியானியுங்கள், பற்றுமின்கள். துரியம் துரியமும் கடந்து நின்ற தூர தூர தூரமே. அதாவது இந்த துரியம் என்றது என்னென்றா, இப்ப வந்து துரியம் என்றது உபனிஷத்துல வார நாலு நிலைகள். முதலாவது நிலை விழிப்பு நிலை, அதாவது நாங்கள் நோமலாக இருக்கிறது. அடுத்து கனவு நிலை, உறங்கும் போது கனவு காணும் நிலை. அடுத்தது ஆழ்ந்த உறக்கம். அடுத்த நாலாவது துரியம், அதாவது மூன்று மூன்று நிலைகளையும் கடந்த உயர் ஞான நிலை. அந்த நான்கு நிலைகளையும் கடந்து நிற்பதனால் எங்களுக்கு அது வெகு தூரமாக தோன்றுகிறது. இதனை தனக்குள்ளேயே அறிவை அறிந்து அறிந்து தியானியுங்கள் என்று சிவவாக்கிய சித்தர் சொல்லுகின்றார். ஓம் Namashivaya. நன்றி, வணக்கம்.
Om Namah Shivaya.